மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் முதல்வர் Stalin வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தை சேர்ந்த 25 மீனவர்களை இலங்கை கடற்படை ஜூலை 1ஆம் தேதி கைது செய்தது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankarக்கு முதல்வர் Stalin எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 25 மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவித்து இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை திமுக அரசு முழுவீச்சில் எதிர்த்தது. இது நாடாளுமன்றம் மற்றும் சட்டசபையில் எதிரொலித்தது. கச்சத்தீவு ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் முன் மாநில அரசை முறையாக கலந்தாலோசிக்கவில்லை. கச்சத்தீவை முழுமையாக விட்டுக் கொடுத்தது அப்போதைய மத்திய அரசுதான் என்று அந்த கடிதத்தில் Stalin குறிப்பிட்டுள்ளார். அதேபோல இந்த விவகாரம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankarக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai எழுதிய கடிதத்தில், தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுவிக்க வேண்டும், கச்சத்தீவு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.